அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் கோட்டகுப்பம் கடற்கரையில் தான் இருக்கோம். பாருங்க உறவுகளை, கடல் அலைகள் எல்லாம் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. சரி, அதை தான் சரி உறவுகளுக்கு காலையில் நம்ம நேரலையில் கொடுப்போன்ட்டு இதை நம்ம லைவாக கொடுக்குறோம் உறவுகளை. ஓரிரு தினங்களுக்கு முன்பாக வந்திருந்தோம். அப்பெல்லாம் பார்த்தோம்னா அலைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது அலைகள். பாருங்க உறவுகளை, இங்கே நம்ம சைட்டு வேலை நடக்குது, அதுக்காக வந்தோம். கடற்கரை ஓரத்துலேயே நமக்கு பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில். அதனால சரி வந்தோமா, வந்த பிறகு சரி இந்த கடல் அலைகள் வந்து இவ்வளோ இதாக இருக்கவும் சரி உறவுகளுக்கு இதை நம்ம லைவாக கொடுப்போன்ட்டு நான் கொடுக்குறேன் உறவுகளை. பாருங்க, கடுமையான சீற்றமாக இருக்குது இன்னைக்கு. நல்லா இதோட இன்னமும் அதிகமாக வந்து உயரமாக போகுமா நல்ல அலைகள். ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா ஆக்ரோஷமாக அன்றைக்கெல்லாம் நாங்கள் மேலே பில்டிங்கில் நிற்கையில சைட்டு அன்னைக்கு நான் மார்க்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா மேலே அந்த அளவுக்கு வந்து போட்டோன்னா அந்த அலை வந்து அடிச்சுது. பாருங்க உறவுகளை, பார்க்கவே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அந்த கடல் அலைகள் வந்து அந்த கரைக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது பாருங்க, அங்கே இருங்க பாருங்க உறவுகளை, அது கடல் அலைகள் வந்து இங்கே வருது. ஆனால் வந்துட்டு திரும்பி போகும்போது அதோட இதை பாருங்க. அதாவது நம்ம எப்படின்னா ஒரு விசேஷம் முடிஞ்சு எப்படி உறவுகள் எல்லாம் வீட்டுக்கு அப்படி போவையெல்லாம் அந்த இடம் காலியாக இருக்கும். அதான் நல்லா சே சேன்னு கூட்டம் இருந்துட்டு அந்த நேரத்தில் அப்புறம் திரும்பி கம்மியாகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படின்னவா இருக்கும். அது போல் இந்த அலைகள் வந்துட்டு போ, அதாவது வரும்போது அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக இருக்குது. ஆனால் அது போன பிறகு அதோட கரையை பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்க உறவுகளை. இந்த பாறையெல்லாம் சுனாமி நேரத்தில் கொட்டியிருப்பாங்க போல் இந்த கருங்கல் பாறையெல்லாம் அதெல்லாம். ஆனால் வந்து நம்ம வந்து என்ன அந்த கருங்கல் பாறையில் இந்த கருங்கல் பாறை இல்லைனாலும் ஃபுல்லாக வந்துடும் போல் உறவுகளை. குட்டி குட்டி இந்த நண்டு எல்லாம் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. இருங்க நான் கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் காட்டுறேன். சரி வந்தோமா, சரி உறவுகளுக்கு இதை வந்து நம்ம லைவாக ஒரு வீடியோ கொடுப்போம் அப்படின்ட்டு தான் உறவுகளை வந்து நம்ம கொடுத்தோம். இருங்க அங்கே போகணும் கரைக்கு. பாருங்க உறவுகளை, எவ்வளோ ஆக்ரோஷமாக எவ்வளோ அழகாக இருக்கு.
இங்க பாருங்க, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. கரெக்டாக அது விழுப்புரம் பார்டர், பாண்டிச்சேரி பார்டர், அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம் உறவுகளை.
அன்பான மகள் வந்தார் அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெண்.
பாருங்க உறவுகளை எப்படி இருக்குன்னு. எவ்வளோ அழகா வந்து அந்த கடல் அலைகள் வந்து அங்கே இருக்கு பாருங்க உறவு. பாருங்க உறவுகளை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் சரி உறவுகளுக்கு நம்ம காட்டிடுவோன்ட்டு அடுத்து நம்ம வேலை இருக்கு உறவுகளை. அடுத்து நம்ம சைட்டில் இன்னைக்கு வந்து காலம் நிப்பாட்டுதல் பில்டிங்கில், அதனால தான் வந்திருக்கோம். அடுத்து வந்து லைவ்ல வந்து நான் கொடுக்குற உறவுகளை. நன்றி, வணக்கம்.